ரெகோபோத் ஊழியங்கள் வழங்கும் தினம் ஒரு நல்வார்த்தை.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கே துதியும் கனமும் வல்லமையும் மாட்சிமையும் புகழும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் தேவன் தரும் வாக்குத்தத்த வேத வசனம் மீகா 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். தேவன் இந்த நாளிலும் நம் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி அவரே நமக்கு முன்பாக நடந்து போகிறார். எவ்விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் நம் வாழ்வில் இருந்தாலும் தேவன் அதிலிருந்து விடுதலை தந்து நமக்கு முன்பாக நடந்து போவார். ஆமேன்.